ஆசரிப்பு கூடாரத்தில் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பரிசுத்தலத்திற்கும் இடையிலே திரைச்சீலை ஒன்று போடப்பட்டிருந்தது. அந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய மூன்று பிரிவுகளில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அவருடைய மகிமை அங்கே இருந்தது. இப்போ தேவன் இருக்கிற இடத்துக்கு எல்லாரும் உள்ள தைரியமாக போய்விட முடியாது என்பதை காண்பிப்பதற்காகத்தான் திரைச்சீலையால் அது மறைக்கப்பட்டிருந்தது. சாதாரணமான இஸ்ரவேலன் அங்கே செல்ல முடியாது. பொதுவான லேவியனும் அங்கே செல்ல முடியாது. எல்லா ஆசாரியர்களும் அங்கே சென்று விட முடியாது. பிரதான ஆசாரியனும் கூட வருஷத்துல ஒரு தடவை அதற்குள்ளே பிரவேசித்து வரக்கூடியதான கிருபையை, இரக்கத்தை அவன் பெற்றிருந்தான். ரத்தத்தோடு தான் உள்ளே போகணுமா? அந்த பலிகளை செலுத்தி அந்த தகுதியோடு அவன் உள்ளே போகணுமே தவிர வேறு ஒரு தகுதி அவனுக்கு இல்லை. சிலுவையிலே பிராயச்சித்தத்தை உண்டாக்கின உடனே, பாவத்துக்கான பரிகாரத்தை உண்டாக்கின உடனே திரைச்சீலை இரண்டாக கிழிந்து வாசல் நமக்கு திறந்தது. வாசலை தேவன் திறந்தபடியால் இப்போது நாம் விடுதலையா இங்கே பிரவேசிக்கக்கூடியதான ஸ்லாக்கியத்தை, கிருபையை நாம் பெற்றிருக்கிறோம். இது தேவனுடைய இரக்கம்.